Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையல்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் ஏற்ற மாதிரி கொண்டக்கடலை வச்சு ஒரு குருமா ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கலையா டேஸ்ட்டு அப்படின்னா பாருங்கள், மசாலா வறுத்து அரைச்சி ரொம்பவும் சிம்பிளான மெத்தடில் டேஸ்டியான இந்த கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா நான் நைட்டே தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்க பாருங்கள். நம்ம காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டு தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். அப்படி ஈவினிங் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். குக்கரில் நம்ம ஊற வச்சுருக்கிற கொண்டக்கடலையை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு இது 4 விசில் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். பேன் சூடாகவே இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே தேங்காய் துருவலை நான் வதக்கிட்டேன். இப்போ இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பும் தேங்காய் துருவல் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். சோம்பு நல்லா வறுபட்டதுமே அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கசகசா எடுத்துருக்கேன். இதோட ஃப்ளேவர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வறுத்து நம்ம அரைக்கும் போது அதோட மணமே பார்த்திங்கன்னா தனி மணம்தான். லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள், இந்த 3 பொருட்களையுமே நான் வறுத்துட்டேன். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடிகனமான கடாய் எடுத்துருக்கேன். கடாய் பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகவே இதில் பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 4 பீஸ் சின்ன சின்ன பீஸ் பட்டை, கடல் பாசி கொஞ்சம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலை. இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா குருமாக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுமே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சரியாக வதக்கல அப்படின்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் அப்படியே தான் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட நான் மசாலா பொடியில் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 4 டீஸ்பூன் மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கரம் மசாலா 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த லோ ஃப்ளேமில் அரை நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்குவோம். லோ ஃப்ளேமே நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதை கூட பார்த்தீங்கன்னா வேக வச்ச கொண்டக்கடலையை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நல்லா மசாலாவோட கொண்டக்கடலையை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொண்டக்கடலை மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட நம்ம தேங்காய், கசகசா, சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுது இதில் சேர்த்திடலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா குருமாவை பாருங்கள், நல்லா குக் பண்ணிட்டேன். நல்லாவே பாயில் ஆயிடுச்சு. கொண்டக்கடலையில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சிருச்சு பாருங்கள். பிடிச்சி எண்ணெயெல்லாம் திரண்டு நல்லா வந்துருச்சு. இப்போ இது கூட நான் பார்த்தீங்கன்னா பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி தழை இலைகளை நம்ம சேர்த்திருக்கோம். இந்த கொண்டக்கடலை குருமா பார்த்தீங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.